சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு ஆதார் அட்டை பேன் கார்டு வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகி உள்ளன இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த விடிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க இப்போ நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க இன்றைய டிஜிட்டல் காலத்தில் தொழில்நுட்பங்கள் எந்த அளவிற்கு வேகமாக வளர்ந்து நன்மை தருகிறதோ அதே அளவிற்கு தீமைகளும் ஏற்படுகிறது சமீப காலமாக ஆன்லைன் மோசடி அதிகரித்து வருகிறது அதிலும் குறிப்பாக சில நாட்களாக கார்டு ஆதார் போன்றவற்றை கைவர்கள் தவறான வழியில் பயன்படுத்தும் அதிகரித்து வருகிறது அதனால் மற்றும் ஆதார் அட்டை வைத்திருப்பவர்கள் சற்று கவனத்துடன் இருப்பது அவசியமாகும் நம்முடைய பேன் கார்டுகள் திருடப்பட்டு வங்கிகளில் மொபைல் மூலமாக கடன் வாங்கப்படுகிறது இதில் அதிர்ச்சி என்னவென்றால் பேன் கார்டு உரிமையாளர்களுக்கு தாங்கள் கடன் வாங்கியதே தெரியாது யாரோ ஒருவர் தகவல்களை திருடி பணத்தை பெற்று கொண்டு செலுத்தும் நிலை ஏற்பட்டு விடுகிறது மற்றும் ஆதார் அட்டையை வைத்து மோசடி செய்யும் சம்பவம் வருகிறது நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள சில எளிய வழிமுறைகளை கடைபிடித்தாலே போதும் அதற்கான வழிகள் என்னென்ன என்பதை இங்கே பார்ப்போம் நம்முடைய பேன் கார்டு மற்றும் ஆதார் அட்டை குறித்த தகவல்களை அறிமுகம் இல்லாத நபர்களிடம் கொடுக்க கூடாது மேலும் பிற உங்களின் முக்கிய ஆவணங்கள் குறித்த தகவல்களையும் பிறரிடம் பகிர்ந்து கொள்ளக் கூடாது பான் கார்டு அல்லது ஆதார் அட்டையை ஜெராக்ஸ் எடுக்க கடைக்கு செல்லும் போது ஜெராக்ஸ் எடுத்தவுடன் உங்களது அசல் அட்டைகளை பத்திரமாக எடுத்து வைத்து விட்டோமா என்பதை சோதிக்க வேண்டும் கடைகளில் இந்த அட்டைகளை நீங்கள் மறந்து வைத்து விட்டு வர நேரிடும் போது அது கயவர்களின் கையில் அகப்பட்டு உங்களுக்கு தீய விளைவை ஏற்படுத்திவிடும் பேன் கார்டை மிகவும் தேவையின் போது மட்டுமே பயன்படுத்த வேண்டும் பிறந்த தேதி அல்லது முழு பெயரை பொதுவில் அல்லது பாதுகாப்பற்ற இணையதளங்களில் உள்ளிடுவது பாதுகாப்பானது அல்ல ஏனென்றால் இந்த விவரங்களை பயன்படுத்தி ஐஆர்எஸ் இணையதளத்தில் உங்கள் பேன் எண்ணை சரிபார்க்க முடியும் மேலும் உங்கள் சிவில் தொடர்பான டேட்டாக்களில் ஏதேனும் தவறான பதிவு இருந்தால் உடனடியாக உங்கள் வங்கி அல்லது அருகில் உள்ள காவல் நிலையத்திற்கு சென்று இது குறித்து புகார் தெரிவிக்க வேண்டும் அடுத்ததாக உங்கள் சிபில் ஸ்கோரை அடிக்கடி சரிபார்த்துக் கொள்வதும் அவசியமான ஒன்றாகும் இதில் ஏதேனும் மாற்றம் இருப்பின் குறிப்பிட்ட அதிகாரிகளிடம் இது குறித்து தெரிவிக்க வேண்டும்